Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்னைக்கு ராவுடைய கிளாசிக் மூமெண்ட் மற்றும் இன்னும் ஒரு சில ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. The speed அப்படிங்கிற எபிசோடு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அஞ்சு நிமிஷம் நடக்கும். இதை ஒன்லி ஆன் எக்ஸில் தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ டபிள்யூஏ பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸில் தான் பார்க்க முடியும். அதாவது பழைய ட்விட்டர் இருக்குல்ல, அதோடைய புது பேர் தான் எக்ஸு. ஸோ நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு தெரியும். இப்போது அந்த ஸ்பீட் சாம்பியன்ஷிப்பை வச்சிருக்கிறது யாருன்னா டிராகன் லீ. இதுக்கு முன்னாடி ஆண்ட்ராய்டெல்லாம் சாம்பியனாக இருந்தார். ஆண்ட்ராய்டு வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் முன்னாடி இந்த ஒரு சாம்பியனாக இருந்தார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு டிஃபெண்டிங் பண்ணிட்டார். அதுலேயும் குறிப்பாக இவருடைய ஃபஸ்ட்டு டிஃபெண்டிங் அப்படிங்கிறது ஜாட் கேபிள் கூட இருந்தது. ஸோ ஜாட் கேபிளை வீழ்த்தி அதுக்கப்புறமா அவருடைய டைட்டிலை தக்க வச்சு நிறைய ரெஸ்லர்ஸ் கூட மோதி அவருடைய டைட்டிலை ஸ்டில் சாம்பியனாக வச்சுருக்கிறாரு. இப்போது எல் கிராண்ட் அமெரிக்கானோ, அதாவது நம்ம ஜாட் கேபிள் மாஸ்க் போட்டு ஒரு பேர் வச்சுருக்காருல எல் கிராண்ட் அமெரிக்கானோன்னு, அந்த கேரக்டர் வந்து இப்போ ஸ்பீடோடைய நம்பர் ஒன் கண்டெண்டராக இருக்கிறாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரா முடிஞ்ச உடனே இந்த ஸ்பீடுக்கான அந்த ஷோவை நடத்தியிருக்கிறாங்க. அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் எக்ஸில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபேன்ஸ் பார்க்குறது லைவாக தானே. அதில் எல் கிராண்ட் அமெரிக்கானா வந்து டிராகன் லீலியை பீட் பண்ணி நியூ டபிள்யூபிள்யூடைய ஸ்பீட் சாம்பியனாக இருக்கார். இது டபிள்யூபிள்யூடைய ரா முடிஞ்சதுக்கப்புறம் நடந்திருக்கு தான். சாரிங்க, இது ரா முடிஞ்சதுக்கப்புறமா நடக்கலை, போன வாரம் ஸ்மாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறமா நடந்திருக்குது. ஆக்சுவலி இந்த செக்மெண்ட் நடந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சான். நான் தவறுதலாக இன்னைக்குன்னு சொல்லிட்டேன், நடந்து மூணு நாள் ஆச்சு. அதில் தான் பார்த்தீங்கன்னா எல் கிராண்ட் அமெரிக்கானா வந்து நியூ டபிள்யூபிள்யூடைய ஸ்பீட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காரு. இதை நெக்ஸ்ட் வீக் தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து எக்ஸில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் இதை ஆல்ரெடி டேப் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுனால ஃபேன்ஸ் இதை லைவாக பார்த்துட்டாங்க. ஸோ எல் கிராண்ட் அமெரிக்கானோ ஃபஸ்ட் டைமாக டபிள்யூல ஒரு சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. ஓப்பனாக சொல்லணும்னா ஜாட் கேபிள் மாஸ்க் போட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மொத முதல்ல வின் பண்ணுற டைட்டில் இதுதான். டபிள்யூஇ பார்த்தீங்கன்னா எல் கிராண்ட் அமெரிக்காவை எப்படி காட்டுறாங்க தெரியுமா? மாஸ்க் போட்டால் சக்தி வருது, மாஸ்க் இல்லாட்டா ஜாக் கேபிள் வந்து வெத்தா நாள் அப்படின்னு காட்டுறாங்க. என்னத்த சொல்ல, எல்லா டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஜாக்கி ஜான் பார்த்து கெட்டு போயிருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் முகமுடி, இது என்ன முகமுடின்னு தெரியல. அதுக்கப்புறமா ஜே ஊசோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரா ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா லோகன் பாலை தான் சேலஞ்ச் பண்ணியிருப்பார். லோகன் பால், நீ போன வாரம் நான் அட்டாக் பண்ண, நான் உன்னை சேலஞ்ச் பண்ணிட்டேன்னு. ஆனால் அந்த இடத்துக்கு சர்ப்ரைஸாக வந்தது பால் ஹேமன். என்னடா கதையே டோட்டலாக மாறுதே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பால் ஹேமன் வந்து ஜே ஊசோவை பார்த்து நான் உன்னை ப்ரொடிக்ட் பண்ணுறேன், அதாவது நான் வந்து உன்னை பார்க்க ஒரு பெரிய ஆளாக பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஜே ஊசோ தேவையில்லாமல் சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் பண்ண துரோகத்தை பற்றி பேசுறதுனால செம கடுப்பாகி பால் ஹேமன் நிறைய வார்த்தைகளை விட்டுருப்பார். இதை காலையிலேயே பேசி தமிழில் பார்த்தோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பால் ஹேமனும் ஒரே ஒரு வார்த்தையில் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிடுறேனே, ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பங்கும் செல்ஃபீஸ். அண்ட் காய்ஸ், அந்த செக்மெண்ட்டை பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துக்கோங்க.
ஆக்சுவலி நான் உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்கிற விஷயந்தான், ரா ஸ்மாக்டவுனை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இப்போ டபிள்யூ யூடியூப் சேனல்லே பார்த்தீங்கன்னா ஃபுல் செக்மெண்ட்டையும் அவங்க அப்லோட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு செக்மெண்ட்டையும் தனித்தனியாக. அது மாதிரி பால் ஹேமன் ஜே ஊசோ என்ன பேசுனாங்க அப்படிங்கிறதும் தனித்தனியாக இருக்குது. ரா நடக்குதுன்னா முடிஞ்ச ஒரு மணி நேரத்துலேயே அந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலி முந்தியே அப்லோட் பண்ணுவாங்க. பட் ஆனால் சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கிட்ட இதுக்கு முன்னாடி அந்த கான்டாக்ட் இருந்ததுனால இந்தியாவில் மட்டும் அதை பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. லாங்குவேஜ்லாம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா லாங்குவேஜ்லாம் தமிழில் இல்லை. ஒருவேளை நீங்கள் தமிழில் பார்க்கணும் அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்க்கணும். நெட்ஃப்ளிக்ஸில் கூட லைவாலாம் பார்த்தீங்கன்னா சோனி ஸ்போர்ட் மாதிரி நெட்வொர்க் மாதிரி தமிழில் போடலை. இன்றைக்கி ரா முடிஞ்சுன்னா நாளைக்கு தான் அந்த தமிழில் டப் பண்ணுவாங்க. நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. நெட்ஃப்ளிக்ஸில் காசு கட்டி பார்க்க முடியலன்னா யூடியூப்லேயும் பார்த்துக்கலாம், ஹைலைட்ஸ்லையும் பார்த்துக்கலாம். இதை தவிர்த்து வெப்சைட்லாம் இருக்குது. சரி, பேச்சுவார்த்தை முடிவில் seth Rollins வந்து இப்போ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கு ஆசைப்படுறாரு. உன்கிட்ட இருக்க seth Rollins சாம்பியன்ஷிப் இப்போ அவருக்கு வேணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ ஜே ஊசோக்கும் seth Rollins க்கும் மெயின் ஈவெண்ட்டில் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்திருக்கும். கேஸ், நான் சீரியஸ்லி சொல்கிறேன், டபிள்யூ வந்து ஏதோ டிசிஷன் மாற்ற போகிறானுங்க. ஸோ seth Rollins பக்கம் டைட்டில் போயிருமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஏன்னா ஜே ஊசோ கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்கிறதுக்கும் seth Rollins கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்கிறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. seth Rollins எப்படிப்பட்ட ஒரு சாம்பியன் அப்படிங்கிறது தெரியும். வீக்லி வீக்லி டிஃபெண்ட் பண்ணுற ஒரு டிஃபெண்டிங் சாம்பியன். அவர்கிட்டலாம் சாம்பியன்ஷிப்லாம் இருந்ததுன்னு வைங்களேன், உண்மையிலேயே அலைக்கா தூக்கிட்டு போய் கோயிலை கட்டிடலாம். ஸோ அந்த சாம்பியன்ஷிப்போட மதிப்பே போயிடும். ஆக்சுவலி ஒரு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் ஒரு மதிப்பே. அதாவது வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மதிப்பு இல்லை, அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் எந்த ரெஸ்லர்ஸ்ட்டே இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் மதிப்புன்னு. அது உண்மைதான். ஜே ஊசோ வந்து நான் தப்பாக சொல்லலை, பட் இருந்தாலும் தற்போதைய சுச்சுவேஷனில் ஒரு ஹெவி வெயிட் ரெஸ்லர்கிட்ட இந்த சாம்பியன்ஷிப் இருந்தால் நல்லாயிருக்கும். Example Brock Lesnar, Drew McIntyre, Seth Rollins, Roman Reigns. So அதே மாதிரி மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இடையிலேயே சிஎம் பாங் வந்து இந்த மேட்சை டிஸ்குவாலிஃபை பண்ணி விட்டாங்க. அப்போ தான் ஒன்று தெரிய வந்தது, ஜே ஊசோ கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா குந்தரை வீழ்த்தி சாம்பியனாக இருக்கார், எப்படி தோக்க வைப்பாங்க. பட் இருந்தாலும் seth Rollins மீண்டும் ஒரு பக்கம் இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக வரலாம். ஆஃப் ஏரில் ஒரு செக்மெண்ட் நடந்துருக்குதுங்க. அதாவது நான் சொன்னோம்ல, இந்த செக்மெண்ட்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா ஜே ஊசோ ஃபேன்ஸ் மத்தியில் போயிட்டு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போது லோகன் பால் இருக்கார்ல, திடீர்னு ஆடியன்ஸ் சைடு வந்து அவருடைய சூப்பர் ஒன் பஞ்ச் இருக்குல்ல, அந்த பஞ்சை ஜே ஊசோக்கு போட்டுட்டு போயிட்டாரு. சிஎம் பங்கெல்லாம் இருந்ததுனால பயந்து போயிட்டார் போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா ஜே ஊசோவை பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் சாமி சைன்லாம் வந்து பார்த்துருக்குறாங்க. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா பழையபடி, அதாவது இன்னைக்கு ஒரு நாளைக்கு சிஎம் பங்க் ரிட்டர்ன் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஜே ஊசோக்கும் seth Rollins க்கும் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்து அதை கெடுக்கிறதுக்காக சிஎம் பங்க் வர்றதுன்னு நம்ம seth Rollins ட்ரூ மாக்கின்டர் கிட்ட கொஞ்சம் கற்றுக்கணும். ஏன்னா ட்ரூ மாக்கின்டர் எத்தனை தடவை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பார்க்க மோதும் போதும் எத்தனை அத்தனை தடவையும் நாசமாக்கினவர்ல. ஸோ அதை மறந்துட்டார் போல இருக்குது. ஸோ இந்த தடவை மோத மோத போயும் அதில் தோக்க வைக்கிறாரு. பட் கண்டிப்பாக seth Rollins கிட்ட மீண்டும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் போகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதுவும் இப்போ ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுவும் அந்த ஃபேக்ஷன் பங்கமாக இருக்குது. இப்போ அவருக்கு கண்டிப்பாக அந்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் தேவை என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.
அண்ட் then guys, இன்னைக்கு நம்ம ரூசேவ் அவர் வந்து டபிள்யூடபிள்யூஆல டெபியூட் மேட்ச் விளையாடிருப்பாங்க. ஆக்சுவலி ரூசே டபிள்யூடபிள்யூல சண்டை போட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா அவர் சண்டை போடுற first debut match. Rusev W வரும்போது டபிள்யூ ரூசேவுக்கு ஒரு புது பேர் கொடுத்துருக்குறாங்க, the monster, monster of all monster, monster among man அப்படின்னு பிரான் ஸ்டோமன் சொன்னோம்ல, பிரான் ஸ்டோமன் டபிள்யூ விட்டு போயிட்டாரு. ஸோ அதனால் புது நிக்நேமாக மான்ஸ்டர் அப்படிங்கிற பேரை பார்த்தீங்கன்னா இப்போ ரூசேவுக்கு கொடுத்துருக்குறாங்க. மான்ஸ்டர் லெவலில் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓட்டிஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணார். ஓட்டிஸை சாவடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரூசேவ் வெற்றி பெற்றார். அண்ட் ரூசேவ் நான் ஒரு அக்ரெசிவான ஆள் அப்படிங்கிறத காட்டிட்டார். ரூசேவ் எல்லாம் ஓகே, அவருக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் ரோல் மாதிரி ஒருத்தர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ரூசேவ் உங்கள் கேரக்டரை அப்படியே தக்க வச்சுக்கோங்க, விட்றாதீங்க. அப்புறம் ஆண்ட்ராய்டே மாதிரி அண்ட்ராய்டு போடுற நிலைமையாயிரும். அந்த மனுஷன் டபிள்யூ வரும்போது கெத்தாக தான் இருந்தார், இப்போ பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த வாரம் நடந்த மண்டே நைட்டால் நம்ம சர்ப்ரைஸ்லேயே ஒருத்தர் ரிட்டர்ன் ஆனார்னா ஷேமஸு. ஷேமஸ் இந்த வாரம் நடந்த மண்டே நைட்டாக்கு ரிட்டர்ன் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் சத்தியம் எதிர்பார்க்கல, சர்ப்ரைஸ்லேயே இருந்தது. ஷேமஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவர் வந்து ஆஸ்டின் தேரிக்கு எகென்ஸ்டாக ஒரு மேட்ச் விளையாடிருந்தார். இதில் ஆஸ்டின் தேரியை பார்க்கறதுக்கு பரிதாபமாக இருந்தது. ஷேமஸ் ஏதோ அவர் ரொம்ப நாள் கழிச்சு டபிள்யூ ரிட்டர்ன் ஆகும்போது ஒரு புள்ள பூச்சை எதிர்த்து அவரை வீழ்த்துற மாதிரி ஆஸ்டின் தேரியை பிஹேவியர் பண்ணார். ஆஸ்டின் தேரி பார்க்கவே பரிதாபமாக இருக்குது. ஆஸ்டின் தேரி எனக்கு தெரிஞ்சு அடுத்த ரிலீஸில் ஒரு ஒன் ஆஃப் the பேர் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் கிரேசன் வாலர் ஆஸ்டின் தேரிக்கான பிரிவிக்கான ஹிண்டிங்கும் டபிள்யூ இந்த வாரம் நாளில் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஆஸ்டின் தேரியும் கிரேசன் வாலரும் பிரிகிற மாதிரி தான் காட்டுறாங்க, கடைசி வரைக்கும் பிரிய மாட்டேங்கானுங்க. ஸோ இந்த செக்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ஷேமஸ் ரிட்டர்ன் ஆகிட்டாரு, இதை பற்றின உங்களோட கருத்துக்களும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. பழையபடி நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா தொப்பையெல்லாம் குறைச்சி பழைய ஷேமஸாக வந்துட்டாருங்க.